Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான stone saree collections கொண்டு வந்திருக்கேன், அதுவும் குறைஞ்ச ரேட்டில். ஸோ இது வந்து மார்க்கெட் ரேட்லன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரேட் அதிகம் தான். பட் நம்ம உங்களுக்கு குறைஞ்ச ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இப்போ இதோட ரேட்டு ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் கடைகள்லன்னு வாங்கும்போது உங்களுக்கு இது என்ன ரேட் வரும்? 850 இல்லை 800 அந்த ரேஞ்சில் வரும். இதில் 850 இருக்குது, பட் 800 ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வரும். இந்த ஸ்டிக்கர்லாம் எங்கே உள்ளதுன்னு கேட்டால் இதுவும் கடைகளில் உள்ளது தான். கடைகளில் ஒரு சில நேரங்களில் நம்ம வாங்குவோம். ஏன்னா வந்துட்டு அர்ஜென்ட்டுக்கு நம்ம உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் போடணும்ல. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் கடைகளில் வாங்குவோம். ஆனால் அது ரேட்டு கம்மியாக வரும். அது எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு டீலிங்கு, ஓகேங்களா? ஸோ அந்த டீலிங்கில் ரேட்டு கம்மியாக வரும். ஸோ அந்த வகையில் உள்ளது தான் இது. 850 ரேஞ்சில் செல் ஆகும். ஆனால் நான் உங்களுக்கு வெறும் 650க்கு தர்றேன், வெறும் 650, ஓகேங்களா? ரேட் அதிகம் இல்லை, 650. ஸோ இது கேட்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், என்னப்பா இதுவா 650 அப்படின்னு. முதல்ல சாரியை பாருங்க, கலெக்ஷன்ஸை பாருங்க. இது 650க்கு தான் உங்கள் ஏரியாவில வாங்குறீங்களான்றத ஒன்ஸ் நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் உங்கள் சைடில் 650க்கு வாங்குவீங்க பாருங்களேன். ஆனால் நான் உங்களுக்கு இதை நான் 650க்கு சிங்கிள் சாரீங்க, ஹோல்சேல் இல்லை, சிங்கிள் சாரியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹோல்சேல்னா இன்னும் 50 ரூபா நான் கம்மி பண்ணி தரேன், அதெல்லாம் ஒரு இஷ்யூவும் இல்லைங்க. ஸோ சாரியை ஒன் பை ஒன்னாக பாருங்க. சாரி பார்த்தீங்களா? இதை நீங்கள் லோக்கலில் சிங்கிள் சாரி ரீட்டைலுக்கு 650க்கா வாங்குவீங்க. ஆனால் நான் உங்களுக்காக தர்றேன் இந்த கலெக்ஷன்ஸை வெறும் 650 ரூபாய்க்கு ரீட்டைலுக்கு. எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்றதால நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி லுக் மட்டும் பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சதா டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, நான் உங்களுக்கு ஆர்டர் எடுத்துடுறேன். எனக்கு வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணிட்டாலே போதும். மேலே டிஸ்பிளேல எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் ஷோ ஆகும். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய குரூப் லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்துட்டு நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு நேரடியாக எனக்கு மெசேஜ் பண்ணியே நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்கலாம், செக்கெட் மாடல் மாதிரி. இதுவும் ஸ்டோன் தான் ஃபுல்லாக. லாஸ்ட்டாக போனஸாக ஒரு கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல? ரீட்டைலுக்கு வெறும் 650 ரூபாய்க்கு நான் தர்றேன் இதை. அழகான சாரிங்க, உண்மையிலேயே சூப்பரான சாரி இது. இன்னும் நிறைய இருக்கு.
ஹோல்சேலுக்கு நான் சொல்லிட்டேன், ஒரு 6-7 சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னாலே அந்த ஹோல்சேல் ரேட்டுக்கு வந்துடும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவே வரும். ஒரு நல்ல குவான்டிட்டி நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க, எனக்கு 20-30 பீஸ் வேணும்ப்பா எல்லாமே கலந்து கொடு அப்படின்னா நான் உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மியாகவே தரேன். அது நீங்கள் கேட்கும்போது தான் சொல்ல முடியும், சும்மா வெறுமனே இப்போ நான் சொல்ல முடியாது. நீங்கள் அப்படி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எனக்கு கண்டிப்பாக ஒரு இதில் ஒரு 30 பீஸ் வேணும் அப்படின்னா அப்போ கேளுங்க, உங்களுக்கு இன்னும் ரேட்டு கம்மியாக வரும். ஆனால் ரீட்டைலுக்கு 650. இந்த மாடலை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, கடைகளில் போய் கேளுங்க, எனக்கு இந்த சாரீ வேணும், இது என்ன ரேட் அப்படின்றது கேளுங்க. அவங்க சொல்கிற ரேட்டு நம்மளை விட கம்மியாக வந்துச்சு அப்படின்னா என்கிட்ட வந்து தாராளமாக ஆர்கியூ பண்ணுங்க. அவங்க என்ன ரேட்டு தரேன்னு சொன்னாங்களோ அந்த ரேட்டை நான் உங்களுக்கு தர்றேன். ஒருவேளை இதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும். ஒருவேளை இந்த சாரியை வந்து அவங்க 800 ரூவா சொன்னாங்கன்னா அதே 800 ரூவா கொடுத்து நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கிறீங்களா? நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தந்துடுறேன், அதை என்கிட்ட வாங்கிப்பீங்களா? அதையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. ஏன்னா டீல்னா டீல் தான். பாருங்க, பார்த்துக்கோங்க சாரி எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஸ்டோன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இது என்னோட டவுட்டுக்காக பார்த்துக்கிறேன். ஒருவேளை சாரி வந்து வேறு மாடலா அப்படின்னு இல்லை, சன்ஷைன் அதே தான். ஏன்னா என்னோட டவுட்டை நான் கிளியர் பண்ணிக்கணும்ல. ஒருவேளை இது வேற சாரி அது வேற சாரி, அதனால ரேட் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவும் நினச்சிடக்கூடாதுல்ல. அதுக்காக வந்து எனக்கு நானே கன்ஃபார்ம் பண்ணிக்க ஸ்டிக்கரை பிச்சு பார்த்துக்கிட்டேன். எல்லாமே ஒரே நேம் தான், சன்ஷைன்ற நேமில் தான் வருது. பார்த்துக்கோங்க. இதை நம்ம பார்த்துட்டோமா? பார்த்துக்கோங்க சார் எப்படி இருக்குன்னு. 650 ரூபாய்க்கு தர்றேன். இது ஓல்டு மாடலான்னு கேட்டால் இல்லை, இது ஓல்டு மாடல்லாம் கிடையாது. இந்த மாடல் வந்து ஒரு 2-3 மாதம் தான் இருக்கும். அதான் எங்கள் சைடுக்கு வந்து, அதுவும் இதை நாங்கள் கம்பெனிலேருந்து எடுத்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 மாதம் இருக்கும், அவ்வளோதான். கம்பெனிலேருந்து எடுத்தே 4 மாதம் தான் இருக்கும். இதை தான் நான் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு தர்றேன். அதே மாதிரி இந்த பெருநாளுக்கு பிரபலமான நிறைய கம்பெனியில் இருந்து sarees வர்றது கொஞ்சம் சிரமம். பாவம், பெரிய ஒரு தீ விபத்து சூரத்தில் நடந்திருக்கு. நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம், சர்ச் பண்ணி பாருங்க. பிரபலமான நிறைய கம்பெனிகள் வந்து அடியாயிருக்கு. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
சூப்பராக இருக்குல்ல? நம்ம தர்ற ரேட்டு தான் ஹைலைட்டு. கொஞ்சம் குயிக்காகவே போடுற மாதிரி இருக்கும். பட் வந்து உங்களுக்கு டைமிங் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு எடுத்து போடுவேன். நீங்கள் டக்குன்னு இந்த கேப்பில் புஷ் பண்ணி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைப்பா எனக்கு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா WhatsApp link அது எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்ல, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லாமே அப்டேட் ஆகும். ஆனால் ஒன்று, இதில் பை பண்ணிட்டாங்க அப்படின்னா அது பை பண்ணது தான். ஃபோட்டோவில் வரும்போது அந்த பை பண்ண கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபோட்டோ வராது. பேலன்ஸ் இருக்கிறது மட்டும் தான் ஃபோட்டோ எடுத்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வயலட் கலர் இன்னும் டீட்டெயிலாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சும்மா முகப்பில் மட்டும் ஸ்டோன் அப்படின்லாம் இல்லை, பேசிக்காக எல்லா ஸ்டோன் சாரியும் எப்படி வருமோ அதே மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? அந்த மாடல் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இது நம்ம தேவையில்லை, ஃபஸ்ட்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இதில் மட்டும் ஒரு 3 கலர் இருக்குது. இது நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, பார்த்துருப்பீங்க. சில ஓப்பன் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அப்டேட் பண்ணது தான். பட் நீங்கள் அவசியம் இதை பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து இந்த கம்பி sarees இதெல்லாம் வந்து பிரபலமாக போயிட்டு இருக்குல்ல. ஃபிரோசா, தாஜ்மஹால், இந்த மாதிரி ஜாஸ்மின், நாவலில், இது மோத்திகிரனில், மீனாட்சியில் எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல பிரபலமாக போயிட்டு இருக்குல்ல அந்த கம்பி sarees. அதே கான்செப்டில் ஒரு ஸ்டோன் சாரி வந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஜரி தான். ஓகேங்களா? அந்த கம்பின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மெத்தட் தான் ஃபுல்லாக அதே கான்செப்ட்லேயே வரும். இது முன்னாடியே வந்த மாடல் தான். பட் என்கிட்ட இன்னும் இது இருக்கு. வேணும்னா இதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டி எல்லாமே வந்து டாப் நாச்சாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டி இது. ஏன்னா இது எடுக்கும் போதே எனக்கு ஃபீல் ஆகுது இதோட குவாலிட்டி. கையில் எடுக்கும் போதே வந்து நல்லா சூப்பராக இருக்குது அந்த குவாலிட்டி.
இது நான் ஆல்ரெடி வந்து வீடியோஸ் அப்புறம் உங்களுக்கு ஷார்ட்ஸ்மே கூட போட்டிருப்பேன். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல்லே இந்த வீடியோ, இந்த சாரியோட வீடியோஸ் எல்லாமே இருக்கும். அதில் பார்த்து நீங்கள் ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. வேணுன்றவங்க பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைப்பா எனக்கு இது வேணும், எனக்கு அதெல்லாம் போய் பார்க்க முடியாது, எனக்கு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறேன், எனக்கு ரேட்டை சொல்லுப்பா அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க, நான் உங்களுக்கு ரேட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? நல்ல sarees மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான், ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். ரேட் எல்லாமே டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டேன். மிஸ் பண்ணாதீங்க, தொடர்ந்து பை பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் எடுத்துகிட்டு வரேன். அடுத்ததான் உங்களுக்காக இது மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல, பார்த்துருப்பீங்க இதெல்லாம். இதுவும் இருக்குது, அப்டேட் பண்ணுவோம். அப்புறம் இந்த மாதிரியான ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Okay, thank you friends.